இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணி 3 T20, 3 ஒருநாள் போட்டிகளில் விளையாடி வருகிறது. இதனிடையே இந்திய அணியின் செயல்பாடுகள் குறித்து முன்னாள் கிரிக்கெட் வீரரான வித்யுத் சிவராமகிருஷ்ணனிடம் நமது விளையாட்டு பிரிவு செய்தி ஆசிரியர் சபரிராஜன் நடத்திய கலந்துரையாடலை இப்போது பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு டிரான்சிஷன் ஆயிருக்கு. ஸோ எப்படி சச்சின், டிராவிட் அந்த டிரான்சிஷன் ஈராக்கு அப்புறம் எப்படி விராட் கோலி, தோனி, சுரேஷ் ரெய்னா ஒரு டிரான்சிஷன், அதுக்கடுத்து ஒரு third set of transition, I mean நாங்க பார்த்ததுல. ஸோ இந்த டிரான்சிஷன் ஏரால இப்போ new coaches Gautam Gambhir. First of all Gautam Gambhir நீங்க நிறைய கிரிக்கெட்டிங் மேட்சஸ்ல பார்த்திருப்பீங்க, டொமஸ்டிக்லயும் சரி இன்டர்நேஷனல் மேட்சஸ்லயும் சரி. அவருடைய பர்சனலா எப்படி சார் அந்த கேரக்டர் எப்படி ஒரு ரக்குடா எப்படி அந்த மாதிரி ஒரு யூகம் அவரை பத்தி?
சி, நான் கம்பீரோட இந்தியா அண்டர் 19 சேர்ந்து ஆடினேன். என்சிஎல் 4 மாசம் வந்து அவரோட. ஸோ நிறைய ஆடி இருக்கேன், நிறைய சேர்ந்து இருந்திருக்கேன் அவரோட. I think பயங்கரமான ஒரு இன்டென்ஸ் பர்சனாலிட்டிங்க. எப்பவுமே வின் பண்ணோம். என்னன்னா team always putting the team first, அந்த ஆட்டிடியூட் எப்பவுமே இருக்கும் அவருக்கு. அண்ட் என்னன்னா ரொம்ப மிஸ் அண்டர்ஸ்டுட் பர்சனுங்க கம்பீர் வந்து. Very straight forward, very very honest. நீங்களே பார்த்திருப்பீங்க. அது மாதிரி தான் யார்ட்டையும் ஒன்றும் போய் இது பண்ண மாட்டாரு. அவர் வேலை பண்ணோம், டீமை ஜெயிக்க வைக்கணும், அதான் அவர் இன்ட்ரெஸ்ட் எப்பவுமே இருந்திருக்கு. அண்ட் பிரில்லியன்ட் மைண்டுங்க, one of the best minds. அன்பார்ச்சுனேட்டா இந்தியாவில் கேப்டன் பண்ணல. I think India captain பண்ணா ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருந்திருப்பாரு. நம்மளே பார்த்திருக்கோம் கேகேஆர் டீம் எவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிருக்காரு. 2 இயர்ஸ் கேப்டனா வின் பண்ணாரு, இப்போ கோச்சா வந்து வின் பண்ணாரு. So I think great move by BCCI அங்க கம்பீர் எடுத்து. யங் கோச், நிறைய கிரிக்கெட் ஆடி இருக்காரு, ஒரு யங்கர் மைண்ட் நல்லா புரியும் அவருக்கு. So I think right decision. And நான் சொன்ன மாதிரி நோ நான்சென்ஸ் பர்சன், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் பர்சன். ஆனால் அட் சேம் டைம் மிக ஆனஸ்ட், ரொம்ப ரொம்ப ஆனஸ்ட் ஒரு பர்சனாலிட்டி அவரு. ஸோ I think எல்லா டிக் மார்க் இருக்கு அவர்கிட்ட. And I think as a player எல்லாரும் பாத்துருங்க, பிக் மேட்ச் டெம்பரமெண்ட் காமிச்சிருக்காரு. ஸோ I think அதே தான் கொண்டு வர இந்த இந்தியன் டீம்ல. ஸோ நான் ரொம்ப எதிர்பார்க்கறேங்க அதை.
சார், உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது ஒரு அபிஷியல் கான்வர்சேஷனோ இல்ல பர்சனல் கான்வர்சேஷன் கௌதம் கம்பீருக்கு இடையில ஏதாவது நடைபெற்று இருக்கா இதுக்கு முன்னாடி? ஏதாவது ஒரு குயிக் த்ரோ பேக் மெமரிஸ் மாதிரி?
I think of late ரொம்ப இல்லைங்க. பட் நான் சொன்ன மாதிரி இந்தியா அண்டர் 19 சேர்ந்து ஆடணும். இங்கிலாந்து சீரீஸ் நல்லா ஞாபகம் இருக்கு. இங்கிலாண்டோட ஆடிச்ச ஒரு கேம் ஃபாலோ ஆன் பண்ணி அவரும் விநாயக் மானியோ 400 பர் நாலு செத்துன்னு போனாங்க இந்தியா அண்டர் 19 செகண்ட் டெஸ்ட். சென்னையில் தான் அந்த டெஸ்ட் மேட்ச் நடந்தது ஆக்சுவலா. அதான் the transition of Gautam Gambhir next லெவலுக்கு. So great temperament, very hard working person. And under 19 days நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க, நிறைய இன்டராக்ட் பண்ணிருக்கோம், நம்ம கேம்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண பார்த்திருக்கோம். அவர் டெல்லியில இருந்து வந்திருக்காரு, டிஃப்ரெண்ட் பர்ஸ்பெக்டிவ் அவருக்கு, நான் சென்னையில இருந்து. ஸோ நிறைய பேசியிருக்கோம் எப்படி கேமை பெட்டர் ஆக்கணும்னு. பட் நான் சொன்ன மாதிரி எனக்கு கம்பீர் தெரியும். I think very very sharp mind. And எனக்கு என்ன பிடிச்சிருந்தா ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், மூஞ்சிலே அடிச்ச மாதிரி சொல்லுவாரு. சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. பட் அந்த மாதிரி ஆள் தான் அவரு. And I think right man for the ஜாப்ங்க. So proven customer கிரிக்கெட்லயும் சரி, ஆஸ் அ கோச்சும் சரி. ஸோ சொன்ன மாதிரி இந்தியன் கிரிக்கெட்டை கண்டிப்பா முன்னாடி எடுத்துன்னு போறாங்க, அதை பத்தி டவுட்.